அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனல் அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மீகத்தினுடைய பரிணாம வளர்ச்சிக்காக உதவும் சேனல். இதில் வெறுமனே ஒரு பக்தியை போதிப்பதோ அல்லது ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை போதிப்பதோ ஒரு நம்பிக்கைகளை உங்களுக்குள் திணிப்பதோ அல்லாமல் உங்களுக்குள் நிகழும் இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனதை ஒருங்கிணையச் செய்யும் ஒரு முயற்சின்னு சொல்லலாம். அதன்படி இந்த வார டாபிக், இறந்தவர்களால் மீண்டும் அதே உடலில் உயிருடன் வர முடியுமா என்பதாகும். அதாவதுங்க, இந்த கேள்வி எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், இது ரொம்ப எமோஷ்னலான கேள்வி. நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் திடீர்னு இறந்துட்டாங்க, எதிர்பாராத விதமாக இறந்துட்டாங்க அப்படின்னா ஏன் அவங்க திரும்பி வந்துட மாட்டாங்களா? அப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்காதா? அவங்கள நான் மீண்டும் பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த பிரேத உடலை பார்த்து அவங்க அழுவாங்க, திரும்ப வந்துரு அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் நீங்கள் அந்த வேதனையோடு இருக்கிறீர்கள் அப்படின்னாலும் அதில் சில உண்மைகள் ஆழமாகவும் இருக்கிறது. இப்போது ஒரு சில சில சமயங்களை பார்த்தீங்கன்னா, அவங்க ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்களோட பல்ஸ் திடீர்னு ரிட்டர்ன் ஆகிருக்கும், பல்ஸ் வந்திருக்கும், அவங்களுடைய இருதயமெல்லாம் நின்றுருக்கும். டாக்டர்ஸ் ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியில் அவங்களுக்கு அந்த உயிர் ஹார்ட் பீட் அப்படின்றது ஸ்டாப் ஆகிருக்கும். இப்போது அவரை புதைக்கலாம் அப்படின்னு போகும்போது திடீர்னு ஒருத்தர் எந்திரிச்சிருப்பார். அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நியூஸில் படிச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ ஒருத்தர் சூசைட் அட்டம் பண்ணியிருப்பார், என்னாச்சுன்னு தெரியாமல் அன்கான்ஷியஸாக இருப்பார், கண்ணு முழிச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருப்பார். ஆனால் இறந்துட்டோன்னு நினச்சவர் உயிரோடு பிறந்திருப்பார். இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியங்கள் அதிசயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் இதெல்லாம் உங்களுடைய ஒளி உடல் மற்றும் உங்கள் ஆத்மா அப்படிங்கிற தளங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், மீண்டும் இந்த மனித வாழ்க்கை தொடர்வது அப்படிங்கிற முடிவுகள் தான் அது அப்படி பிரதிபலிக்குது. நமக்கு அது ஆச்சரியமாக தெரியுது. அப்போது இறந்தவர்களால் மீண்டும் அதே உடலில் திரும்ப உயிருடன் வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும் முடியாதுன்ற ரெண்டு இருக்கு. ஒன்று, பொதுவாகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை இறக்கிறீர்கள் அப்படின்னு தான் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வாய்ப்பு உங்கள் ஆத்மாவால் தரப்படுகிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மனித வாழ்க்கையை மீண்டும் நீ தொடர விரும்புகிறாயா அப்படின்னு உங்களோட ஒளி உடலுக்கு உங்கள் ஆத்மா அனுமதி அளிக்கின்றது. அது உங்களுக்கு கான்ஷியஸாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மாவிற்கு அது தெரியும், you already உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. சரி, அப்போது ஆத்மா எப்போது அனுமதிக்கும் அந்த மீண்டும் அந்த உடலில் அந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா சில கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று, உங்களுடைய விதி நிர்ணயம் இன்னும் இருக்க வேண்டும், விதி முடியாமல் இருக்க வேண்டும். விதி முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஒளி உடல் இருக்கு இல்லையா, வெளிச்ச உடல், அதற்கு உங்கள் ஆத்மா ஒரு அனுமதி கேட்கும், நீ இதை தொடர விரும்புறியான்னு. தொடர விரும்புகிறேன் அப்படின்னு அது விரும்புச்சுன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இறந்த அந்த ஒரு டைம் லைன்லேருந்து ரியாலிட்டியிலிருந்து அதே விதி நிர்ணயத்திற்குள் இறக்காத அந்த ரியாலிட்டிக்கு ஷிஃப்ட் பண்ண முடியும் ஆத்மாவால். ஏன்னா நீங்கள் பார்க்கும் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னால், ஒரு சினிமா தியேட்டரில் நீங்கள் ஒரு ரீல் படம் பதிவாயிருக்கு, ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பதிவுகளில் உங்களுடைய வெளிச்சத்தை அடிக்கும்போது படமாக தெரியுது இல்லையா, அந்த மாதிரி இது பேரலல் நிறைய உங்களுக்கு இப்போ ரியாலிட்டி பேரலல் ரியாலிட்டியால் ஆனது தான் உங்களோட விதி நிர்ணயம். அப்படிங்கும்போது ஒரு நிஜத்தில் நீங்கள் இறப்பதை போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருந்தாலும் இன்னொரு நிஜத்தில் இன்னும் வாழும் அந்த ரியாலிட்டி இருக்குன்னு சொன்னால் அதனோட வெளிச்சத்தை இறக்கும் அந்த ஒரு நிஜத்திலிருந்து இறக்காத அந்த நிஜத்துக்கு அதனோட வெளிச்சத்தை அவேர்னஸை வந்து திருப்பிக்க முடியும். அப்போ என்ன ஆகும்னா அந்த நிகழ்வு அப்படிங்கிறதே, மரணம் அப்படிங்கிறதே நிகழாத ஒரு விஷயமா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஆக்சிடென்ட்னா அந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நிகழாமல் இருந்திருக்கலாம். இல்லை அந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்டு நீங்கள் வந்து காப்பாற்றப்பட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பிழைச்சிருக்கலாம். இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகி தெய்வாதீனமாக நீங்கள் தப்பிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் நிகழலாம். இதெல்லாம் வந்துங்க ஒரு கட்டுக்கதைகளோ இல்லை ஃபேண்டசியோ நம்ம மனிதர்களுடைய பார்வையிலிருந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய விதி நிர்ணயம் அப்படிங்கிற பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இது அதனுடைய மெய். புரியுதுங்களா? இப்போது உங்களுக்கு சில மூமெண்ட்ஸ் இருக்கும். அன்னைக்கு நான் இறந்தே போயிடுவேன் அப்படின்னு நான் நினச்சேன், கடைசி நேரத்தில் நான் தப்பிச்சுக்கிட்டேன், யாரோ என்னை வந்து ஒருத்தர் காப்பாற்றிட்டாங்க, அப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சாத்தியங்கள். என்னென்னா ஒரு ரியாலிட்டியில் அந்த ஆக்சிடென்ட்டில் நீங்கள் இறந்து உங்களுடைய ஒளி உடலானது வந்து அதற்கு அவங்களுடைய ஆன்மா அனுமதி கொடுத்து அந்த ஒளி உடல் நான் கண்டினியூ பண்ண விரும்புகிறேன்னு சொல்லியிருந்ததுன்னா, நீங்கள் உங்களுடைய ஆன்மா என்பது வந்து ஒரு பேரலல் ரியாலிட்டியிலிருந்து இன்னொரு பேரலல் ரியாலிட்டி, உங்கள் விதி நிர்ணயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உபவிதியிலிருந்து இன்னொரு உபவிதிக்கு அதன் வெளிச்சத்தை கடத்தி இருக்கும். உங்கள் வாழ்க்கை என்பது வந்து அதிலிருந்து தொடங்கியிருக்கும். எப்படி நான் தப்பிச்சேன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது எப்போது சாத்தியமில்லை, ஒருத்தர் மரணிச்சிட்டாரு, அவர் இந்த மீண்டும் அந்த உடலில் திரும்பி வர முடியாதுன்னா எந்தெந்த காரணங்கள் அடிப்படையில்னா அந்த விதி நிர்ணயத்தில் அதற்கு மேல் இடம் இருந்திருக்காது கண்டினியூ பண்ணுறதுக்கு. இல்லைன்னா அந்த விதி நிர்ணயம் விதி முடிவதற்கு முன்பே ஒருவர் இறக்க முடியும். ஒரு உபவிதியில் அந்த மரணம் அத்தகைய மரணத்தை ஈர்த்து கொள்ளலாம்னா அதனுடைய வெளிச்ச உடல் அப்படிங்கிறது வந்து கண்டினியூ பண்ண விரும்பல, இல்லை நான் என்ன தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் எந்த அனுபவங்களுக்காக வந்தனோ அந்த அனுபவத்தை பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொன்னால், அல்லது ஆன்மா வேறு சில ஆன்மீக காரணங்களுக்காக கண்டினியூ பண்ண வேண்டாம்னா அது நடக்காது. அப்போது அவங்க ஏன் வந்து திரும்ப வரல அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தாலும் நாம் எத்தனையோ ஒரு பிரார்த்தனை பண்ணோமே, கடவுளை வேண்டிக்கிட்டோமே, அப்போ கூட வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒளி உடலுக்கு வந்து அம்மா விட்டு போகிறோம், அப்பா விட்டு போகிறோம், புருஷன் விட்டு போகிறோம், மனைவி விட்டு போகிறோன்ற எந்த கவலையும் இல்லையானா இதை நீங்கள் வந்து இந்த உணர்வு பூர்வமாக எடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஆன்மா ஒரு ஒளி உடல் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த முடிவை நீங்கள் ஏன் எடுத்தீர்கள், உங்கள் அன்புக்குரியவர்கள் ஏன் எடுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அது வேறு நிஜம், இது வேறு நிஜம். இது நான் சொல்வதற்கு உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் சில ஆழமான உண்மைகளை வந்து நம்ம மனிதர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் முழுமையாக புரிஞ்சிக்க முடியாது. சரிங்களா? இறந்தவர்கள் வந்துங்க மீண்டும் அந்த உடலுடனே வர்றாங்க. திடீர்னு அவங்களுக்கு முழிப்பு வந்துடுது, ஐசியூவில் இருந்தாங்க, பல்ஸ் எல்லாம் போயிடுச்சுன்னு வச்சா திடீர்னு அவங்க வந்து உயிரோடு வந்துட்டாங்கன்னா அதே உடம்புல அவங்களுக்கு வந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைச்சாலும் இன்னொரு ஆழமான ஒரு ஆன்மீக ஞானத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதே உடலில் அவர்கள் வருவதில்லை, அதை போன்ற ஒரு வேறு உடலில் தான் வருகிறார்கள். இப்போ இன்ஃபேக்ட் இந்த நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இருந்த உடலில் இப்போது நீங்கள் இல்லை. ஒவ்வொரு நொடியும் கோடான கோடான கோடிக்கணக்கான ஒரே மாதிரி இருக்கின்ற வெவ்வேறு உடல்களில் தான் நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறீங்க. இப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா படத்துக்கு தேட்டரில் வந்து ஒரு ஃபிலிம் ரீல் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த ஃபிலிம் ரீலுங்கிறது என்ன? இண்டிவிஜுவல் ஃப்ரேம்ஸ், தனித்தனி குட்டி குட்டி ஃப்ரேம்ஸால் வந்து அட்டாச் பண்ணப்பட்டிருக்கும். அதுதானே வந்து ஒரு ஃபிலிம் ரோலு. அதில் ஒரு லைட்டு பாஸ் பண்ணும்போது 24 ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட்ங்கிற வேகத்தில் அந்த வெளிச்சம் அடிக்கும்போது என்ன ஆகுது? நமக்கு வெறும் புகைப்படமாக இருந்த ஃப்ரேம்ஸ் வந்து நகரும் திரைப்படமான ஒரு இல்யூஷன் கிடைக்குது. அதே மாதிரி தான் உங்களோட விதி நிர்ணயத்தில் உங்களோட ரியாலிட்டி ஃப்ரேம்ஸ் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய புரிதலுக்காக எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஆத்மாவின் வெளிச்சம் கோடான கோடான கோடிக்கணக்கான நீங்கள் இந்த ரியாலிட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் உங்களுக்கு ஷிஃப்ட் ஆகுது. அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு உலகம், ஒவ்வொரு உடல், ஒவ்வொரு தனி நிஜம்தான். அப்படிங்கும்போது ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கோடான கோடான கோடிக்கணக்கான அந்த ஃப்ரேம்ஸில் பண்ணுறீங்க. பட் ஆனால் அந்த ஷிஃப்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கிறதுனால, ரொம்ப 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 நுண்ணிய நேரத்தில் அது நடக்கிறதுனால நமக்கு ஒரு உடலில் இருப்பதை போன்ற ஒரு இல்யூஷன், ஒரு மாயை தோன்றுகிறது. அதுக்கு பேர் இல்யூஷன் ஆஃப் கண்டினியூட்டின்னு பேர், இல்யூஷன் ஆஃப் சைமல்டேனிட்டின்னு பேர். அதனால் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடலுக்கும் இன்னொரு உடலுக்கும் ஒரு அணு அளவு அந்த அளவுக்கு மாற்றம் தான் இருக்கிறதுனால நம்மளால் அது கண்டுபிடிக்க முடியறதில்ல. ஷிஃப்டிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் வேகமாக ஒரு வீல் சுற்றும் போது ரிவர்ஸில் போகிற மாதிரி பார்ப்பீங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா முன்னால் தான் சுற்றிட்டு இருக்கும். ஆனால் ரிவர்சல் ஸ்பீட், அந்த ஷிஃப்டிங்கோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு அது பின்னால் சுற்றுவது போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்குது இல்லையா? அது மாதிரி தான் நாம் ஒரு உடம்பில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம ஒரு உடலில் இல்லை, வெவ்வேறு விதமான உடல்களில் தான் பிரயாணம் செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு உடலுக்கும் இன்னொரு உடலுக்கும் அலைவரிசை என்பது ரொம்ப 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 குறைவாக இருக்குது. இப்போ நீங்கள் வியாதியுடன் இருக்கக்கூடிய உடலில் இருக்கிறீர்கள், ஆனால் வியாதி இல்லாத உடலுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறீங்க, உங்கள் அலைவரிசை மாறுதுன்னா அந்த வியாதி என்பதும் அந்த ரியாலிட்டியில் இருக்காது. புரியுதுங்களா? அந்த வியாதியை கடப்பதற்கு இந்த பொருளியல் நிஜங்கள் இருக்கலாம். நீங்கள் மருந்து சாப்பிட்டா தான், மருந்தின் வழியாகத்தான் நீங்கள் அதை கடக்க முடியும், எக்ஸசைஸ் பண்ணால் தான் அதை கடக்க முடியும் அப்படின்ற விதிகள் இருக்கலாம். பட் ஆனால் இவென்ச்சுவலி ஒரு உடல் இன்னொரு உடல் அப்படிங்கிறது வந்து வியாதி இருக்கக்கூடிய உடல், வியாதி இல்லாத உடல் அப்படிங்கிறது ரெண்டுமே உங்களோட நிஜத்தில் இருக்குது. இப்போ என்ன நீங்கள் அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கேற்ற உடலில் தான் இருக்கிறீர்கள், அதற்கேற்ற ஒத்த உடல்களில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? இது ஒரு ஆழமான ஞானம். நம்மளுடைய ஆன்மீகத்தில் இது கற்றுத் தரப்படுவதில்லை. இது என் உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு அருளிய ஞானம். அதே மாதிரி உங்களுக்கு ஆத்மான்னா என்ன, வெளிச்ச உடல், ஒளி உடல்னா என்ன, நம்மளுடைய அகங்காரம்னா என்னன்றது புரிஞ்சுக்கணும். ஆத்மா என்பது நம் வாழ்க்கையை கனவு கண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஆத்ம தளத்தை விட்டு வெளியே வருவதே இல்லை. அதற்குள் தான் நம் வாழ்க்கை என்பது நிகழ்கிறது. அதனோட கவனம், அதனோட வெளிச்சத்தை விதி நிர்ணயத்தில் அடிக்குது. அதனோட முதல் வெளிச்சத்துக்கு பேர் தான் ஒளி உடல். நம்ம விதி நிர்ணயத்திலிருந்து ஃபில்டர் ஆகி வரக்கூடிய முதல் வெளிச்சம். அதனுடைய வெளிச்சமானது ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி என்ன ஆகுதுன்னா அதுதான் நம்மளுடைய உடலாகிறது. அப்போ ஸ்பிரிட் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது என்னென்னா சோலுடைய முதல் வெளிச்சம். இந்த ஸ்பிரிட் தான் வந்து ஒளி உடல். இந்த ஸ்பிரிட் மறுபடியும் வந்து எப்படி வந்து ஆவியானது வந்து குளிர்ச்சியான நீராகவும் அதுக்கப்புறம் ஐஸ் கட்டியாக மாறுதோ அந்த மாதிரி அதனுடைய அலைவரிசை எக்ஸ்டென்ஷன் வந்து அதனுடைய அலைவரிசை குறையும் போது அது ஒரு திட உருவம் பெறுகிறது. அதுதான் வந்து இங்கே நம்மளுடைய தேக உடல். அப்போ மரணத்தின் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஆத்மா தன் அலைவரிசையை மாற்றம் செய்யும் போது, அலைவரிசையை உயர்த்தி கொள்ளும் போது திட உருவில் உள்ள அந்த வெளிச்சமானது வந்து டிஸ்இன்டெகிரேட் ஆக அமைக்கிறது. அதைத்தான் நம்ம மரணம்னு சொல்கிறோம். அப்போ என்ன ஆகுது, நம்மளுடைய கவனம் உடல் மனம்னு இருக்கக்கூடிய கவனம் வந்து நம்ம ஒளி உடலுக்கு மாறிக்கும். இப்போ அந்த ஒளி உடலுக்கு ஆத்மா வாய்ப்பை தரும், நீ கண்டினியூ பண்ண விரும்புறியா இல்லையான்னு. அந்த விதி நிர்ணயத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும்போது, வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம ஒளி உடல் ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொன்னால், இல்லை ஆன்மாவே வந்து இது கண்டினியூ ஆகட்டும் நிறைய காரணங்களுக்காக முடிவு பண்ணால் நம் வாழ்க்கை தொடரும். நாம் அந்த மரணத்திலிருந்து தப்பித்ததைப் போலவோ, அது மரணம் நிகழாததைப் போலவோ, அல்லது மிராக்குலஸாக தெய்வாதீனமாக பிரார்த்தனை செய்து தப்பிப்பதைப் போலவோ இருக்கும். ஆனால் நம் விதி நிர்ணயத்தில் அதற்குண்டான இடம் இல்லை. கம்ப்ளீட்டாகவே இந்த தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் முடிஞ்சது. இல்லைன்னா ஸ்பிரிட்டும் வந்து வேற ஒரு ரியாலிட்டியில் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அதனால் அனுபவிக்க முடியும். கனவு அப்படிங்கிற தளத்தில் இதே மாதிரி ஒரு நிஜத்தை கட்டமைக்க முடியும். இப்படி பலது இருக்குது. அதுக்குள்ளே நான் இப்போ போக விரும்பல, அது வேறு தலைப்புங்கிறதுனால. அப்படிங்கும்போது ஸ்பிரிட் வந்து சில ஆன்மீக காரணங்களுக்காக வேண்டாம், தொடர வேண்டாம்ன்ற முடிவு எடுக்கும். உங்கள் மேலே பாசம் இல்லாதனாலேயோ இல்லை உங்களோட பிரார்த்தனை கேட்காதனாலையோ அப்படியெல்லாம் இல்லை. இது உங்கள் மனிதனோட பார்வையிலிருந்து புரிந்து கொள்ள முடியாது. ஆத்மா அந்த ஒளி உடல் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பேண்டட் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தா மட்டும்தான் ஏன் அந்த முடிவை அவர்கள் எடுத்தார்கள், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் நன்மை இருக்கின்றது, உங்கள் வாழ்க்கையினோட பரிணாம வளர்ச்சிக்கு அது எந்த அளவுக்கு வழிகாட்டுகிறதுன்ற பல விஷயங்கள் அதில் உள்ளடக்கி இருக்கும். சரிங்களா? அப்போது அவர்கள் இறந்தவர்கள் மீண்டும் அதே உடலில் திரும்ப உயிருடன் வர முடியுமா அப்படின்ற கேள்விக்கு உண்டான பதில் இது. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகமோ கேள்விகளோ இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ரகசியம், பிறப்பு இறப்பு வாழ்க்கை ஆன்மா ஒளி உடல் அப்படின்றதுக்கு உண்டான ரகசியங்களில் இதுவும் ஒன்று. இந்த ரகசியம் என்ன, ரகசியம் என்னன்னு தேடுறீங்க இல்லையா? இந்த ரகசியம் சூட்சமம் இதில் எல்லாம் வந்து எனக்கு அப்படி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. எனக்கு பகிரப்பட்ட ஆத்ம ஞானம் அது. சரியா? உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கிறது, தெளிவு வந்திருக்கிறது, புரிதல் வந்திருக்கிறது, மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. நான் அடைந்த இந்த மாற்றம் பிறருக்கும் சென்றடைய வேண்டும், இந்த சேனல் வளர வேண்டும் என்பது உங்களுடைய ஆத்மார்த்தமான விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். தானமாக அல்ல, மாற்றத்திலிருந்து உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில். சரிங்களா? தானமாக வரப்பு வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நான் நம்புறேன். நான் உங்கள் மாற்றத்திற்கே என்னுடைய ஞானம் உதவுங்கிறதுனால மாற்றத்திலிருந்தே தரலாம். அதுதான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது பர்சனல் சம்மந்தம், வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, அதுக்கு ஆலோசனைகள் வேண்டும், தெளிவு வேண்டும், உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு எந்த சார்ஜும் கிடையாது. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் கேட்கலாம். இல்லை நான் வந்து வாரம் வாரம் லைவ்ல வருவேன். பெஸ்ட்டு வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேட்குறத விட நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புடைய ப்ராட்காஸ்ட்டில் இணைஞ்சிக்கங்க. சார், நீங்கள் வந்து நான் லைவ்ல வரும்போது எனக்கு ஒரு மெசேஜ் கொடுங்கன்னு சொல்லுங்கள், நான் உங்களை ப்ராட்காஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறேன். லைவ்ல வரும்போது கேட்குறேன், நீங்கள் அந்த கேள்வியை கேளுங்க, நான் எல்லாத்துக்கும் அந்த பதில் சொல்கிற மாதிரி அமைஞ்சிடும். சரிங்களா? அதனால் லைவ் செஷனை பயன்படுத்திக்கங்க உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்காக. அதுக்கு எந்த பைசாவும் செலவாகாது. உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.